அதானே என்னைக்கு கூப்பிட்டு சீக்கிரமா வந்திருக்காக, இன்னைக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? காது கேட்குமா என்னன்னு தெரியல. ஏ தீபி, பூமாரி, சும்மாவே ரெண்டுக்கும் அடிதடியா கிடக்கும். இன்னைக்கு என்ன ஆக போதோ தெரியல. ச்சே, கதிர்கிட்ட சொல்லி தான் விட்டேன் ரெண்டு பேருக்கும் ஒரே கலர்ல எடுத்துட்டு வாங்கன்ட்டு. ஏன் தான் இப்படியெல்லாம் நடக்குதோ தெரியல. இதுங்க ரெண்டு கிட்ட ஆம்ட்டு தான் முடியல. இவங்க பேசாம எடுத்துட்டு வந்து நம்ம கையில கொடுத்துடுறாங்க. இதுங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்ட்டு கேட்டு கொடுக்கறது கூட நமக்கு அப்படியே மூச்சு வாங்கி போயிடுது. ஆமா, நான் தெரியாம தான் கேக்கேன். இப்ப எதுக்கு காட்டு கத்து கத்திட்டு இருக்கியா? காதெல்லாம் வலிக்குது. ஒரு வாட்டி கூப்பிட்டா நாங்க வரதானே செய்வோம். அழகா உட்கார்ந்து இது பார்த்துட்டு இருந்தோம் தெரியுமா டிவில? ஆமாடி, நேத்து தான் நம்ம வீட்டுக்கு டிவி வந்திருக்கு. உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தானா. பார்த்துட்டு கூப்பிட்டேன்னா ஒரு காரணம் இருக்கும்னு தெரியாது. இங்க பாரு, என் கையில ரெண்டு வாட்ச் இருக்கா. உனக்கு என்ன கலர் வேணும்? வாட்சியா? யார் தந்தா? அப்பா நேத்து ஃப்ரெண்டோட வெளியே போயிருந்தாங்கல்ல, அங்க ஒரு கடையில பார்த்து எடுத்துட்டு வந்தாங்களாம் உனக்கும் பூமாரிக்கும். ரெண்டு வச்சிருக்க? அதான் சொல்றேன்ல ரெண்டு பேருக்குன்ட்டு. ரெண்டு பேருக்குன்னா ரெண்டு வைக்காம ஒண்ணா வச்சிருப்பாங்க. அப்படியா? ஆமா, poomari இன்னும் வந்து செலக்ட் பண்ணலையோ? ரெண்டு பேரையும் தானடி கூப்பிட்டேன். அவளை எங்கடி? அவ இப்பதான் பாத்ரூம் போயிருக்கா. சரி, அவ வரட்டும். என்ன அவளுக்கு என்ன பிடிக்கும்னு முதல்ல பார்த்துட்டு அப்புறமா நான் எடுத்துக்கிடுறேன். யாரு, நீ தானே? அப்புறமா அவ கையில இருந்து புடுங்குறதுக்கா? ஏன் நீ முதல்ல பார்த்து எடுக்க வேண்டியனே உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குன்ட்டு. ஏன் தீபி, உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை தான் நீ எடுக்கணும். அடுத்தவங்க எடுத்திருக்கிறது எனக்கு பிடிக்கும்லாம் சொல்லக்கூடாதுடி. அது நல்ல ஹேபிட்டே கிடையாது. நீ பெரிய பொண்ணாயாச்சு, இனி காலேஜ் எல்லாம் போய் படிப்ப, அப்பெல்லாம் ஒழுங்கா இருக்கணும்ல. இப்பவே நீ சூஸ் பண்ண பழகிக்கோ. ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியும் பார்த்துக்கோ. நீ ஒன்றும் எனக்கு சொல்ல வேணாம், சரியா? poomari வரட்டும், அவ செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் மிச்சம் என்ன இருக்கோ அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். உன்னை நம்பலாமா எப்படி? எம்மா நம்புமா, நம்பிக்கை அதான் எல்லாம், புரியுதா? இந்த டைலாக்குக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆமா, ரெண்டுல எது நல்லா இருக்கு? ரெண்டுமே நல்லா தான் இருக்கு. உனக்கு என்னமோ கோல்டு நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. நீ கோல்டு எடுத்துக்கோ. ஏன் அப்படிங்கிறியோ? ஆமா, உன் கைக்கு கோல்டு போட்டா நல்லா இருக்கும், அதான் சொல்றேன். அப்போ என் கை என்ன கருப்பாவா இருக்கு? கோல்டு போட்டா நல்லா இருக்கும்ங்க. poomari கைக்கு வெள்ளை போட்டா நல்லா இருக்குமோ? அவ கை வெள்ளையா இருக்குன்ட்டு. சரியா உள்ள ஆளுதான் நீ. இது என்ன சொன்னாலும் குதிர்க்கமா யோசிச்சுட்டு இருக்க. நல்லா இருப்ப. உனக்கு என்ன பிடிச்சிக்கோ அதையே எடுத்துக்கோமா. நான் இதுல தலையிடவே கிடையாது. ஆமா, அதான் முதல்ல சொல்லிட்டியா என் கைக்கு அதான் நல்லா இருக்கும்ட்டு. இட்டி உண்மையிலே உன் கைக்கு நல்லா இருக்கும்னு தானடி சொன்ன. நீ கருப்புங்கிறதுக்காண்டிலாம் சொல்லல. நான் என்ன கருப்பு உனக்கு? எம்மா, இவகிட்ட ஒன்னும் பேச முடியாது. எனக்கு மாமியார் கொடுமை இல்லாததுக்கு இவ கொடுமை இருக்கு பாச்சி. அஞ்சலி சித்தி கூப்பிட்டீங்களோ? ஆ ஆமா poomari, நான் தான் கூப்பிட்டேன். இந்த ரெண்டு வாட்சில உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு பார்த்து எடுத்துக்கோ. ஏன் poomari, அந்த கோல்டு கலர்ல நீ கையில போட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் அம்புட்டு அழகா இருக்கும் பாத்துக்கோ. அப்படியா? நீ என்ன கலர் எடுத்திருக்க? நாங்க உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீ ஐயோ பாவம்ல, நீ முதல்ல பார்த்து ஏதாவது எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிடலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ அந்த கோல்டு கலர் எடுத்துக்கிட்டியா? கோல்டா?
கோல்டு வேணாமே, white வேணா நான் எடுத்துக்கிறேன், நீ கோல்டு எடுத்துக்கோ. ஏன் ஏன் நீ கோல்டு கலர் எடுத்தா என்னவா? எனக்கு white தான் பிடிச்சிருக்கு, அதனால நான் white எடுக்க போறேன். ஓ அப்படியா, உனக்கு white பிடிச்சிருக்கோ? சரி அப்ப நான் கோல்டு எடுத்துக்கிறேன். இவளுக்கு நல்லா இருக்கும் கோல்டு எடுக்க சொன்னேன்ல, அது ஏன் தப்பு தான். ரெண்டுல கோல்டு தான் ஒயிட்டை விட கொஞ்சம் நல்லா இருக்கு, நல்லா மின்னுற மாதிரி. ஆனா இதுக்கு அது புரியுதான்னு பேரு. எப்ப பார்த்தாலும் அவ கூட போட்டி ஓட்டு நிக்கணும். என்னமே செய்யட்டும். பூமாரி உனக்கு கோல்டு ஓகே தானே? எனக்கு எதனால பிரச்சனை இல்லை சித்தி, ஏதாவது ஒண்ணு தாங்க. ரெண்டு கலருமே நல்லா தான் பூமாரி இருக்கு, எதனால நீ எடுத்துக்கோ, உனக்கு white வேணாலும் சொல்லு. எம்மா அவதான் சொல்றாள்ல அவளுக்கு அந்த கலரே போதும்ட்டு, நீ திருப்பி திருப்பி white வேணா சொல்லு white வேணான்னு சொல்லுன்ட்டு இருக்க. ஏடி அப்படி கிடையாதுடி, அவளுக்கு பிடிச்ச கலர் முதல்ல ஒயிட்னு தானே சொன்னா, அதுக்கு தான் சொல்றேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு white கலர் வேணாம்னு சொல்லிட்டேன்ல, அதை என் கையில கொடு. சரி உன் இஷ்டம், இந்தா பூமாரி. சித்தி அதை நீங்களே வச்சுக்கோங்களேன் கபோர்ட்குள்ள, நான் என்னைக்காச்சும் கலர் ட்ரெஸ் போட்டு போவேன்ல ஸ்கூலுக்கு, அப்ப வாங்கிக்கிறேன். எம்மா அப்ப என் குழந்தைய நீயே வச்சுக்கோ. என்ன அவ என்ன செஞ்சாலும் செய்யணும் அப்படிதானே? சாச்சா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையா, நான் ஏன் அவளை பார்த்து செய்ய போறேனா? ஏன் எனக்கு அறிவு இல்லையோ? ஆமா ஆமா ரொம்ப இருக்கு அறிவு, அதான் எந்த கலர் நல்லா இருக்குன்னு கூட செலக்ட் பண்ண தெரியல உனக்கு. எம்மா அதெல்லாம் இருக்கட்டும், என்ன எனக்கும் பூமாரிக்கு மட்டும் கண்மணிக்கும் ரித்திக்கும் கிடையாதோ? கண்மணியும் ரித்தியும் நல்லா வளர்ந்துக்கிடட்டும், அப்புறமா வாங்கி கொடுத்துக்கிடலாம். இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிட்டு என்ன அப்படியே தானே வைக்க போறீங்க, அடுத்தடுத்து வர்றதுங்க அதை யூஸ் பண்ணிக்கிட போதுங்க. இப்போ நான்லாம் யூஸ் பண்ண பழசை தான் பூமாரி யூஸ் பண்ணிட்டு இருந்தா, அதை மாதிரி தான். ஓ நல்ல ஐடியா இருக்குல்ல இது. ஆமா வேற புதுசு புதுசாக எடுத்துகிட்டே இருப்பாங்களா? நீங்கள் இதை ரெண்டு நாளைக்கு போடுவீங்களா? அதுக்கப்புறம் அது கபோர்டுக்குள்ளே அப்படியே தூங்கிட்டு தான் இருக்கும். அப்புறமா அதை கண்மணி யூஸ் பண்ணிக்கிடுவா, அப்புறமா அதை ரித்தி யூஸ் பண்ணிக்கிடுவா, அவ்வளோதான். பூமாரி இது நல்ல ஐடியாவா இருக்குல்ல? நல்ல ஐடியா தான், ஆனால் இல்லைன்னு சொல்லல. ஆனால் தங்கச்சிங்கெல்லாம் புதுசாக வாங்கும்ட்டு எதிர்பார்க்குங்கல்ல. பூமாரி உனக்கு ஒரு சீக்ரெட் தெரியுமா? நல்ல வேளை நம்ம தங்கச்சியா பிறக்கல, அக்காவா பிறந்துட்டோம். அதான் நமக்கு எல்லாமே புதுசு புதுசா கிடைக்கும் பாத்தியா? அப்படியெல்லாம் நினைக்காத தீபி, பாவம்ல அவங்களும். ஆமா பெரிய பாவம், அவளுக்கு இருக்க வாய்க்க பாவமாக்கும். ஏன் தீபி நீ தங்கச்சி அப்புறம் தான் என்ன செஞ்சிருப்ப? ஒருவேளை உனக்கு இப்படி பழச தந்தா என்ன செஞ்சிருப்பேன் தெரியுமா? ஆ என்ன செஞ்சிருப்ப? என் கால்ல வச்சு டிஷும் ஏத்திருப்பேன். ஆனாலும் உனக்கு திமிரு தாண்டி உனக்கு. அப்படியெல்லாம் இருக்கவே கூடாதுப்பா, எனக்கெல்லாம் பிடிக்காது. பூமாரியை பார்த்து கத்துக்கோ எல்லாத்தையும். மரமட்டு மாதிரி இவ்வளோ பெருசா வளரவும் செஞ்சாச்சு, என்னத்த சொல்ல. ஏய் எல்லாரும் சேர்ந்துங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல பூமாரி, நேத்து சொன்னேன்ல கதிர் ரெண்டு வாட்ச் எடுத்துட்டு வந்தாருன்ட்டு, அதை தான் அந்த ரெண்டு கிட்டையும் எது வேணும்னு காட்டிட்டு இருந்தேன். ஆமா சரி, ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணியாச்சா? சித்தி ரெண்டுலயும் எது? அம்மா உன் கையில என்ன? இந்தா லட்டு, பக்கத்து வீட்டுல தந்தாங்க, அதான் உங்களுக்கு தரலான்ட்டு எடுத்துட்டு வந்தேன். அப்படியா? அது அப்படியே என் கையில கொடு. ஏடி சும்மா இரு, அது உனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும் சேர்த்துதான். சித்தி சித்தி எனக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு கூட. எல்லாருக்குமே ஒண்ணுதான், அஞ்சு தானே இருக்கு, ஆறு தான் இருக்கு. ஆறு இருக்குல்ல, நான் ஒண்ணு, இவ ஒண்ணு, ரித்தி ஒண்ணு, அப்புறம் கண்மணி ஒண்ணு, அப்புறமா கார்த்திக் ஒண்ணு, அஞ்சாவது தான் ஆச்சு, மிச்சம் ஒண்ணு எனக்கு கூட. அப்ப நாங்க எங்கடி போறது? ஆளை பாரு ஆளை, ஒழுங்கு மரியாதையா போயிடு பாத்துக்கோ. சரி அதெல்லாம் விடு. எங்க அம்மா கையில வச்சிருக்காங்கல்ல அந்த வாட்சில எந்த கலர் நல்லா இருக்கு சித்தி? ரெண்டுமே நல்லா தான் இருக்கு. ஏதாவது ஒண்ணு சொல்லு. ரெண்டுமே நல்லா இருக்காமா? white கொஞ்சம் நல்லா இருக்கு, அந்த கலரும் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனா white விட அந்த கோல்டு கலர் கொஞ்சம் அதிகமா இருக்கு நல்லா. ரெண்டு பேர்ல யார் என்ன எடுத்திருக்கீங்க? சித்தி நான் தான் கோல்டு எடுத்திருக்கேன், நல்லா இருக்கோ? ஓ அப்படியா? ஆ நல்லா இருக்கு பூமாரி. white கலர் நல்லா இல்லையோ? அதுவும் நல்லா தான் இருக்கு தீபி, நல்லா இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒரு வெட்டு இல்ல அதுல, அவ்வளவுதான். அப்படியா? இது என்ன நொப்படியா? இப்ப மாத்திட்டுலாம் கிடக்க முடியாது, ஒழுங்கு மரியாதை போயிடு பாத்துக்கோ. பூமாரி அந்த லட்டை இதுங்கள்ட்ட கொடு போடட்டும். எம்மா நீ முதல்ல சொன்ன தெரியுமா அந்த கலரை எடுத்துக்கொண்டு, நான் தான் கேட்காம விட்டேன். எனக்கு அந்த கலரையே கொடுத்துறேன். தீபி நீ கண்டிப்பா என்கிட்ட அடி வாங்க போற, அவ பிடிச்சிருக்குன்னு எடுத்தாச்சுல. தீபி உனக்கு அந்த கலர் வேணுமோ இப்போ? வேணும் எனக்கு அந்த கலர். எனக்கு முதல்ல தெரியாம போச்சு தெரியுமா? ஏய் பூமாரி சும்மா இரு, நல்லா ஆள் வந்து சேர்ந்த, அதுக்காண்டி இவகிட்ட கொடுக்க முடியுமா? பூமாரி செலக்ட் பண்ணி வச்சிருக்கா அந்த கலரை. இருக்கட்டும் பரவாயில்ல, நீ அவகிட்டே கொடு அந்த கலரை. சரி இந்தா லட்டு எடுத்துட்டு போ. அப்பாடா பூமாரி உனக்கு ஓகே தானே? அதெல்லாம் அவளுக்கு ஓகே தான், நீ லட்டு எடுத்துட்டு போ. சித்தி நான் சொல்றேன் பூமாரி, வெயிட் பண்ணு, நீ போ தீபி, நீ போ எடுத்துட்டு போ. ஆ சரி சித்தி ரொம்ப thanks. சரியா, எனக்கு அந்த கலர் நல்லா பிடிச்சதா இருந்தது, அப்புறமா யோசனை பண்ணி தான் நான் அப்படி செஞ்சுட்டேன். உனக்கு என்னைக்கு தான் நீ செலக்ட் பண்ணது பிடிச்சது? அடுத்தவங்க என்ன எடுத்திருக்காங்களோ அதான் பிடிக்கும், கொத்து பிடிங்க மாதிரி. சரி போ. ஏண்டி ஏண்டி இப்படி பண்ண? அவ ஆசைப்பட்டு எடுத்தாள்ல. நீ வேற, எல்லாம் நான் கேட்டுட்டு தான் வர்றேன். பூமாரி தானே white கேட்டுட்டு இருந்தா இவ, அதுக்கப்புறம் தீபி வந்து எனக்கு தான் white ன்னு சொல்லிட்டு இருந்தா. அதான் அங்க வெளியே நின்று தான் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தேன். சரி இவகிட்ட எப்படினாலும் கோல்டு நல்லா இருக்குன்னு சொன்னா அதை எடுத்துட்டு போயிடுவா, பூமாரிக்கு white கிடைச்சிரும்ட்டு தான் அப்படி செஞ்சேன். நல்ல ஆள் வந்து சேர்ந்த போ, நல்ல ஆள் வந்து சேர்ந்த. முதல்ல பூமாரி கிட்ட என்ன வேணும்னு நான் கேட்டுட்டு தான் வந்தேன். அவ கோல்டு தான் வேணும்னு சொன்னா இவகிட்ட, அதனால தான் சரி நீ கோல்டு எடுத்துக்கோ நீ கோல்டு எடுத்துக்கோன்னு சொன்னேன். அவ எடுக்க மாட்டான்ங்கிறதுக்காண்டி நீ என்னன்னு பார்த்தோம்னா எல்லாத்தையும் வந்து குட்டை குழப்பி விட்ட மாதிரி குழப்பி விட்டுட்டியே. சரி இருக்கட்டும், அது பூமாரி சித்திக்கு தெரியாதுல்ல, எனக்கு கோல்டு தான் கிடைக்கணும்னு இருந்திருக்கு போல, அதுவே இருக்கட்டும் சித்தி பரவாயில்ல. ஆனாலும் நான் ஒரு பிளான் போட்டா நீ அதை வந்து நல்லா சொதப்பிட்ட பூமாரி. ஐயோ எனக்கு இது தெரியாம போச்சே, இல்லைன்னா உள்ளே வந்திருக்க மாட்டேனே. ஏண்டி பூமாரி கிட்ட நீ அதை சொன்னோம்னா என்கிட்ட முதல்ல சொல்லியிருக்க வேண்டினே. எதுவா இருந்தாலும் தீபிக்கு கிடைச்ச பிறகுதான் பூமாரிக்கு கிடைக்கணும்னு இருக்கு போல, அதை நம்மளால மாத்த முடியாது போல. சரி இப்போ என்ன, ரெண்டு கலருமே நல்லா தான் இருக்கு. பூமாரி உனக்கு ஓகே தானே அந்த கலர்? ஆ எனக்கெல்லாம் ஓகே தான் சித்தி, நல்லா தான் இருக்கு, எனக்கு பிடிச்சதா இருக்கு, இருக்கட்டும் பிரச்சனை இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நம்ம ரெண்டு சேனல்ல இருந்தும் ஏதாவது ஒரு கொஸ்டின் தான் கேட்போம். ரெண்டு சேனலில் போடுற வீடியோஸையும் நீங்கள் டெய்லி பாருங்கள். அதுலேருந்து வர கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். அதுலேருந்து தான் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். யார் குயிக்காக ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்க நேம் லிஸ்ட்லேருந்து செலக்ட் பண்ணுவோம். இந்த கிவ்அவேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கலாட்டா cartoon சேனலையும் Galatta cartoon two point zero சேனலையும் ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.